படம்னா இதுதான்ப்பா படம், இப்படிதான் ஒரு படம் எடுக்கணும். இப்படி தாங்க கல்கி படத்தை பார்த்துட்டு எல்லாருமே புகழ்ந்து தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த கல்கி படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, இந்த படம் வந்து 2898ல நடக்கிற மாதிரி வந்து காமிக்கிறாங்கங்க. அப்போ உலகம் எப்படி இருக்குன்னா, அப்ப காசி நகரம் மட்டும்தான் வந்து இருக்கு, மற்ற நகரம் எல்லாமே அழிஞ்சு போயிருது. அந்த காசி நகரத்துல கூட மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா தண்ணி இல்லாம காத்து இல்லாம அந்த அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதே காசி நகரத்துக்கு மேல காம்ப்ளெக்ஸ் வந்து இருக்குங்க. அந்த காம்ப்ளெக்ஸை வந்து யார் கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா, சுப்ரீம் அப்படின்ற கடவுள் தான் வந்து கண்ட்ரோல் பண்றாங்க. இதே அந்த காம்ப்ளெக்ஸ் எப்படி இருக்குன்னா, கீழே இருக்கிற நகரத்துக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்டா இருக்குங்க. அதுல வந்து காத்து இருக்கு, தண்ணி இருக்கு, எல்லாமே சூப்பரா வளங்கள்லாம் வந்து நல்லா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து செல்வ செழிப்போட வந்து இருக்கு. ஆனா கீழே உள்ள மக்கள்னால மேல உள்ள அந்த காம்ப்ளெக்ஸ்க்கு வந்து போக முடியாது. அந்த மாதிரி போகணும் அப்படின்னா 10 லட்சம் யூனிட்ஸ் கொடுத்து தாங்க வந்து போக முடியும். அதனால கீழே உள்ள மக்கள் வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ள வந்து போகணும் அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. ஆனா அதே காம்ப்ளெக்ஸ்குள்ள தான் தீபிகா படுகோனே வந்து ஒரு பிரெக்னன்ட் லேடியா வந்திருக்காங்கங்க. ஆனா அவங்க வந்து அந்த காம்ப்ளெக்ஸ்ல இருந்து வெளியே வந்துடுறாங்க. இந்த மாதிரி வந்தவுடனே அந்த காம்ப்ளெக்ஸ்ல இருந்து என்ன ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்குறாங்கன்னா, இந்த தீபிகா படுகோனேவை திரும்ப எங்களோட காம்ப்ளெக்ஸ்குள்ள கொண்டு வந்தீங்க அப்படின்னா கொண்டு வரவங்களுக்கு 10 லட்சம் யூனிட்ஸை வந்து கொடுத்து அவங்களுக்கு காம்ப்ளெக்ஸ்ல இடம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்குறாங்க. இந்த அறிவிப்பை கேட்டவுடனே ஹீரோ பிரபாஸ் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் ரொம்ப நாளாவே அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. இந்த ஒரு அறிவிப்பை கேட்டவுடனே எப்படியாவது தீபிகா படுகோனை கூப்பிட்டு அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ள வந்து நம்ம வந்து போயிடணும், அங்கே போய் செட்டில் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பிளான் பண்றாரு. அவர் கடைசியில வந்து தீபிகா படுகோனவை நினைச்ச மாதிரி காம்ப்ளெக்ஸ்குள்ள வந்து கூட்டு போனாரா, தீபிகா படுகோனை வந்து காம்ப்ளெக்ஸ்குள்ள போகாம தப்பிச்சாங்களா அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னா, இந்த படத்தோட மேக்கிங் தாங்க. ஏன்னா இந்த படத்தை நம்ம வந்து பார்க்கும்போது ஒரு ஹாலிவுட் படம் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்காக வந்துருக்குங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்துட்டு நம்ம கெத்தா வந்து சொல்லிக்கலாம், நீங்க மட்டும் தான் ஹாலிவுட் படம் எடுப்பீங்களா, நாங்களும் உங்களோட பட ரேஞ்சுக்கு தகுந்தாப்புல படம் எடுப்போம்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து கெத்தா வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா இந்த படத்துல வந்து விசுவல் எஃபெக்ட்ஸ்ல இருந்து செட்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து ரொம்ப சூப்பரா வந்து பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வந்து ஓடுதுங்க. ஆனா எந்த இடத்துலயுமே ஐயோ 2.5 மணி நேரம் மேல ஆனா ஒரு சில படங்கள்லாம் வந்து ஐயோ படம் எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஆனா இந்த படம் பார்க்கும்போது அந்த மாதிரி ஃபீலிங்லாம் இல்லவே இல்லைங்க. படம் முடிஞ்சவொடனே ஐயோ படம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான் இருந்துச்சே தவிர மற்றபடி எந்த இடத்துலையுமே லேக் இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கூட ஸ்டோரி பில்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போற மாதிரி வந்து தெரிஞ்சு, ஆனா செகண்ட் ஹாஃப்ல மிரட்டி விட்டுட்டாங்கங்க. அதுவும் கிளைமேக்ஸ்லலாம் வந்து பட்டையை கிளப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. இதுல இந்த படத்தோட இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னா, இந்த படத்துல வந்த கேரக்டர்ஸோட ரெஃபரன்சஸ் எல்லாமே மேக்சிமம் மகாபாரதத்துல இருந்து வந்து எடுத்திருக்காங்க.
இல்லை தீபிகா படுகோனேவோட பேர்ல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துல இருந்து அப்படியே ரெஃபரன்சஸாக வந்து எடுத்திருக்காங்க. அதுக்காண்டே இந்த படக்குழுவினரை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். அந்த அளவுக்கு இந்த ஸ்டோரி கூட வந்து கனெக்ட் பண்ணி ரொம்ப சூப்பராக இந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. அதனால இந்த படத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த படத்துல வந்து இவங்க தான் பெரிய ரோல், இவங்க தான் சின்ன ரோல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. இந்த படத்துல வந்த எல்லா கேரக்டர்ஸுமே அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து கரெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க. பிரபாஸ் வந்து இதுக்கு முன்னாடி நடித்த படங்களை விட இந்த படத்துல வந்து மிரட்டி விட்டுருக்காரு. அது போக அமிதாப் பச்சன் ஆகட்டும், தீபிகா படுகோன் ஆகட்டும், எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து கனக்கச்சிதமாக கரெக்டாக அப்படியே பண்ணி முடிச்சிருக்காங்க. இந்த படத்துல வந்து கமலஹாசன் வந்திருக்காரு. ஆனா இந்த பாட்டுல வந்து அந்த அளவுக்கு வந்து வரல. இருந்தாலும் இந்த பாட்டுல அவருக்கு கொடுத்த ரோலை வந்து கரெக்டா வந்து பண்ணி முடிச்சிட்டாருங்க. இதனாலதான் ஓவராலா வந்து பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு மாசான சூப்பரான படமா வந்திருக்கு. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னங்க பாசிட்டிவா அடிக்கிட்டே போறீங்க, இந்த படத்துல எந்த நெகட்டிவுமே இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த படத்துலயே ஒரு சில நெகட்டிவ்ஸ் வந்து இருக்கலாம். ஆனா இந்த படத்துல உள்ள பாசிட்டிவ்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நெகட்டிவ் அந்த அளவுக்கு நமக்கு யோசிக்கவே தோணலைங்க. அதனால ஓவராலா பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு சூப்பரான படமா தான் வந்திருக்கு. அதனால இந்த படத்தை வந்து நீங்க தாராளமா ஃபேமிலியோட போய் வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த படம் வந்து எந்த மாதிரி படம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி RRR, அதுக்கப்புறம் பாகுபலி, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக ஃபேமிலியோட போய் பார்த்தோம், அதே மாதிரி பார்க்கக்கூடிய படம் தான் இந்த படம். அதனால நீங்கள் ஆல்ரெடி இந்த கல்கி படத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.